தலைவராக ஏற்றுக்கிறதுக்கே உங்க கால்லாம் நடுங்குது போல. சரி ரைட்டு விடுங்க, அது பயம் இருக்கத்தானே செய்யும். நடிகனை பார்க்கறதுக்கு கூட்டம் வந்துச்சாமா. அவரு இன்னமும் நம்ம தலைவர் வந்து இன்னும் தலைவராகவே இது பண்ணிக்கல, தலைவராக ஏத்துக்கிறதுக்கே பயப்படுறாப்புல. தலைவராக ஏத்துக்கங்க, பயப்படாதீங்க, சரிங்களா? சரியா, உங்க அளவுக்கு ஓட்டு போயிடும். எட்டு பர்சன்டேஜா போன டைம், இந்த டைம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு ரெண்டு மூணு வந்துடும் நினைக்கிறேன். அதுவே கொஞ்சம் சிரமம் தான். இல்லை அதுக்கு மேலே நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காம ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி தருதலையெல்லாம் செஞ்சுருவோம். தலைவராக ஏற்றுக்கிறதுக்கே உங்க கால்லாம் நடுங்குது போல. சரி ரைட்டு விடுங்க, அது பயம் இருக்கத்தானே செய்யும். திமுகவோட வாடகை வை தானே. அப்புறம் என்னன்னா, ஏதோ காவல்துறை வந்து அங்கே போதுமானதோ இல்லை அப்படி இப்படி சொல்லி தாவேக்கால வந்து சொன்னாங்களாமா. விஷயானந்தி அவங்கெல்லாம் வந்து சிபிஐ சொன்னாங்களாம். அது உண்மைதானே? காவல்துறை எங்கே போதுமான அளவு இருந்துச்சு? ஆ? பாண்டிச்சேரியில் பார்த்தியா? நீ பார்த்தீங்களா ஓட்டை ப்ரோ? பாண்டிச்சேரியில் பார்த்தீங்களா? பாண்டிச்சேரியில் ஐயாயிரம் பேர் அலோடு. ஓகே, ஐயாயிரம் பேத்துக்கு மேலே வந்துட்டாங்க, கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லிட்டு போலீஸை விட்டா சொல்லி வந்துச்சு நியூஸ். ஐயாயிரம் பேர்த்துக்கே கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலே போலீஸ், ஐநூறு டு ஆயிரம் பேர் ஏதோ சம்திங் சொன்னாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு காவல்துறை அங்கே வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி திருச்சி நாகப்பட்டினம் இந்த மாதிரி ஏரியாலாம் எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு சொல்லி சொல்லணும்னு தெரியும். அப்போ காவல்துறை என்ன என்ன பண்ணிட்டு இருந்தாங்க சொல்லுங்க ஓட்டை ப்ரோ. ஐநூறு பேர் போதுமா ப்ரோ? நீங்களே சொல்றீங்க இருபத்தஞ்சாயிரம் பேர்னு. இருபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு ஐநூறு போலீஸ் போதுமா ப்ரோ? அஞ்சில் ஒரு பங்கா?